வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். போதைப்பொருள் பாவனையுடன் வாகனம் செலுத்துவதை தடுக்க கடும் நடவடிக்கை. சொத்து பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்க தவறியவர்களின் திருத்தப்பட்ட பட்டியல். மாறுவேடமிட்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரை அடையாளம் காண நடவடிக்கை. ரஷ்யாவை அதிர வைத்த உக்ரைனின் அதிரடி வான்வெளி தாக்குதல். இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் பாவனையுடன் வாகனம் ஓட்டுவதை தடுக்க அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை கொண்டு வந்துள்ளது. இதன்படி சந்தேகத்துக்குரியவர்களை சோதனையிடுவதற்கும் வழக்கு தொடர்வதற்கும் காவல்துறை மற்றும் மருத்துவ அதிகாரிகளுக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட உள்ளன. இது தொடர்பான வர்த்தமானியம் செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்டுள்ளது. புதிய விதிகளின் கீழ் வாகனத்தை ஓட்டும் ஒருவர் போதைப்பொருள் உட்கொண்டதாக நியாயமான சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு காவல்துறை அதிகாரி செயல்படலாம். அசாதாரண நடத்தை, பேச்சு அல்லது இயக்கத்தில் ஏற்படும் மாற்றங்கள், சமநிலை இழப்பு, அசாதாரண கண் நிலை அல்லது ஒரு ஓட்டுநரின் உடையின் தோற்றம் போன்றவற்றிலிருந்து இந்த சந்தேகம் எழலாம். அத்துடன் முறைப்பாடுகளின் அடிப்படையில் காவல்துறையினர் ஓட்டுநர்களை சோதனைகளுக்கு உட்படுத்தலாம் அல்லது காவல்துறை மா அதிபரால் அங்கீகரிக்கப்பட்ட சாதனங்களை பயன்படுத்தி முதற்கட்ட உமிழ்நீர் பரிசோதனையை நடத்தலாம். இந்த நிலையில் சந்தேகத்துக்குரிய வாகன ஓட்டிகள் அத்தகைய சோதனைக்கு இணங்க வேண்டும் என்று சட்டப்பூர்வமாக கடமைப்பட்டுள்ளனர். இதேவேளை உமிழ்நீர் பரிசோதனைகள் விவேகத்துடன் நடத்துவதை உறுதி செய்யுமாறு காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய விதிகளின்படி மருத்துவ அதிகாரிகள் தங்கள் பரிசோதனையின் ஒரு பகுதியாக இரத்தம், சிறுநீர், உமிழ்நீர் அல்லது பிற உடல் திரவங்களின் மாதிரிகளை கோருவதற்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறார்கள். அத்துடன் அத்தகைய மாதிரிகளை வழங்க தவறும் வாகன ஓட்டுநர்களின் செயல்பாடு மோட்டார் போக்குவரத்து சட்டத்தின் கீழ் ஒரு குற்றமாக கருதப்படும் என்றும் புதிய விதி கூறுகிறது. கடந்த ஆண்டுக்கான சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்க தவறிய 41 அதிகாரிகளில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சர், பல ஆளுநர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், தூதர்கள், மூத்த ராஜதந்திர ஊழியர்கள் மற்றும் நீதிபதிகள் அடங்குவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவை கோடிட்டு இந்த செய்தியை ஆங்கில செய்தித்தாள் ஒன்று வெளியிட்டுள்ளது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை அறிவிக்காதவர்களின் திருத்தப்பட்ட பட்டியலின்படி முன்னாள் அமைச்சர் ஒருவர், 6 முன்னாள் இராஜாங்க அமைச்சர்களும் அடங்குவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 4 முன்னாள் ஆளுநர்களும் இந்த பொறுப்பில் இருந்து தவறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாறு வேடமிட்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரை அடையாளம் காண்பதற்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குற்றவாளிகள் அல்லது தீவிரவாத சக்திகள் பாதுகாப்பு படை சீருடையில் மாறு வேடமிட்டு சட்டவிரோத செயல்களை செய்ய முயற்சிப்பதை தவிர்க்க காவல்துறை மா அதிபர் தமது அதிகாரிகளுக்கு கடுமையான அறிவுரைகளை வழங்கியுள்ளார். அதன்படி முக்கியஸ்தர்களின் நிகழ்வுகளுக்கு நியமிக்கப்பட்ட பணியாளர்களை துல்லியமாக அடையாளம் காண நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை தலைவர் பிரியந்த வீரசூரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த வாரம் மூத்த அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள உள்ளக சுற்றறிக்கையில் இந்த அறிவுரைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதல் ரஷ்யாவின் தென்மேற்கு சமாரா பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு இலக்காகி 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் நடைபெற்று வருகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா நேற்றிரவு முழுவதும் நடத்திய வான்வழி தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர். அத்தோடு 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததுடன் சிலர் பலத்த காயமுற்று ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.